வணக்கங்க. பாருங்கள், தம்பி பேர் பாலகுமாரன். தம்பியோட லக்கணத்தில் கேது இருக்குது. ராகு கேது ஜாதகங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் சனிக்கிழமை பிறந்திருக்காங்க. பத்து ஐம்பத்தஞ்சு பிஎம். சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசிங்க, ரிஷப லக்கணம். தம்பியோட டேட்டா இது பயோடேட்டா பார்ப்போம். பாலகுமாரன் பிஇ முடிச்சிருக்கிறாங்க. ட்ரிபிள் பதினெட்டு எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. மானே மாநிறம் மாரிமுத்து, ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஜாப்புங்க. மரகதம் அரசு ஆசிரியை, பழனிங்க. தங்கை ஒன்று, அவங்க எம்எஸ்சி பிஎட்டு, இன்னும் கல்யாணம் ஆகலை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகேயன் மெடிக்கல் சர்வீஸ், அப்புறம் இதில் வந்து பிலிப்ஸ் சர்வீஸ் இன்ஜினியரில் வந்து சேரன்மா நகரில் கோயம்புத்தூரில் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாப்படி நாடார். இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா கருங்கடா கருப்பராயன் காடையூரில் இருக்குங்க. சந்தனத்தார் குளம். இது மேட்சிங்கானது இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அனைவருக்கும் இந்த சேனலை பற்றி பகிருங்க. வாழ்க வளமுடன்.